எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிற பல பேரும் இன்னும் subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வந்து இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுக்கும். நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கிற வீடியோஸாக என்னால் க்ரியேட் பண்ண முடியும். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெருசு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குரு மரத்தடியில் அமர்ந்து தன்னோட சீடர்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு இருந்தார். அவர் சீடர்களை பார்த்து, செய்தார்க்கு செய்த வினை அப்படின்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். சீடர்கள் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன், அது மூலமாக செய்தார்க்கு செய்த வினைனா என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாட்டோட மன்னன் யானை மீது அமர்ந்து நகர்வலம் வந்துக்கிட்டு இருந்தார். அப்போது கடை தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடைக்கிட்ட வந்தபோது மன்னனுக்கு அருகில் இருந்த மந்திரி கிட்ட, மந்திரியாரே, ஏன்னு தெரியல, எனக்கு புரியவே இல்லை, ஆனால் இந்த கடைக்காரனை தூக்கில் போட்டு கொல்லணும் அப்படின்னு மட்டும் எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னார். மன்னரோட பேச்சை கேட்ட மந்திரிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. மன்னன் கிட்ட விளக்கம் கேட்கறதுக்குள்ளே மன்னன் வந்து அந்த கடையை தாண்டி நகர்ந்து போயிட்டாரு. அடுத்த நாள் அந்த மந்திரி மட்டும் தனியாக அந்த கடைக்கு வந்தார். அந்த கடைக்காரரை பார்த்து யதார்த்தமாக கேட்குற மாதிரி வியாபாரம் நல்லா போகுதா அப்படின்னு சொல்லி விசாரித்தார். அதுக்கு அந்த கடைக்காரன் ரொம்பவே வருத்தத்தோட பதில் சொன்னான். சந்தன கட்டைகளை வியாபாரம் பண்ணுற அவனோட கடைக்கு வாடிக்கையாளர்கள்னு யாருமே கிடையாது. கடைக்கு நிறைய மக்கள் வர்றாங்க, சந்தன கட்டைகளை வாங்கி முகர்ந்து பார்க்குறாங்க, நல்ல மனம் வீசுகிறதா கூட சொல்கிறாங்க, ஆனால் யாரும் வாங்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னான். அதுக்கப்புறமா அவன் சொன்ன விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் தான் மந்திரிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த நாட்டோட அரசன் என்னைக்கு சாவான் அப்படிங்கிறத எதிர்பார்த்து தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவன் இறந்து போனான்னா எப்படியும் அவனை எரிக்கிறதுக்கு நிறைய சந்தன கட்டைகள் தேவைப்படும். அப்போ எனக்கு நல்ல வியாபாரம் ஆகும், என்னோட வறுமையும் தீரும் அப்படின்னு அந்த கடைக்காரன் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த மந்திரிக்கு முதல் நாள் அரசன் சொன்னதோட காரணம் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுது. இந்த கடைக்காரனோட கெட்ட எண்ணம் தான் மன்னனோட மனசில் ஒரு எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்கி மன்னனுக்கே அறியாமல் இவனை கொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் மன்னனுக்குள்ளே வந்திருக்கு. இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட மந்திரி ரொம்பவே நல்லவர். அதனால் இந்த சூழ்நிலையை ரொம்ப சுமூகமாக சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சாரு. தான் யாருங்கிறதையே காமிச்சிக்காம அவர் கடைக்காரங்கிட்ட போய் கொஞ்சம் சந்தன கட்டைகளை விலைக்கு வாங்கினார். அதுக்கப்புறமா மந்திரி அந்த சந்தனக்கட்டைகளை எடுத்துகிட்டு போய் அரசன்கிட்ட, நேற்று அரசன் சொன்ன அந்த சந்தன மர கடைக்காரன் தான் அரசனுக்கு இதை வந்து பரிசாக கொடுத்ததா சொன்னார். அதை பிரித்து பார்த்தா சந்தனக்கட்டைகள் தங்க மாதிரி மின்னுச்சு. அதோட வாசனை அந்த அரண்மனை ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சது. உடனே மன்னர் ரொம்பவே மகிழ்ச்சி ஆயிட்டார். ஆனால் அந்த கடைக்காரனை கொல்லணும் அப்படின்ற எண்ணம் அவருக்குள்ளே வந்ததுக்காக ரொம்பவே வெக்கப்பட்டார். இப்போ இது அரசனோட டேர்ன். அவன் என்ன பண்ணான்னா கொஞ்சம் பொற்காசுகளை அந்த கடைக்காரனுக்கு கொடுக்க சொல்லி மந்திரிக்கிட்ட சொன்னார்.
மந்திரி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பொற்காசுகளை கடைக்கு கொடுத்துட்டு, இது வந்து மன்னர் உனக்கு கொடுக்க சொன்னார்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த பொற்காசுகளை வாங்கினோன்னே அந்த கடைக்காரனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக தான் அது இருந்தது. அந்த பொற்காசுகளால் அவனோட வறுமை முழுக்க தீர்ந்து போச்சு. இப்போ அந்த கடைக்காரன், இவ்வளோ நல்ல அரசனை தன்னோட சுயநலத்துக்காக சாகணும் அப்படின்னு நினச்சமே அப்படின்னு நினச்சி நினச்சி மனசுக்குள்ளே ரொம்பவே வெக்கப்பட்டு வருத்தப்பட்டான். அதிலிருந்து அந்த வியாபாரி மனம் திருந்தி ஒரு நல்லவனாகவும் மாறிட்டான். இப்போ குரு சீடர்களை பார்த்து கேட்டார், சீடர்களே இப்போ சொல்லுங்கள், வினை அப்படின்னா என்ன அப்படின்னு. பல சீடர்களும் அதுக்கு பல விதமாக வினை அப்படிங்கிறது நம்மளோட சொற்கள், நம்ம பேசுகிற நம்ம செய்கிற செயல்கள், நம்மளோட கடமைகள் அப்படியெல்லாம் பதில் சொன்னாங்க. ஆனால் குரு அது எதுவுமே இல்லை அப்படின்னு மறுத்துட்டு, வினை அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் தான் அப்படின்னு சொன்னார். நம்ம அடுத்தவங்க மேலே நல்ல அன்பான எண்ணங்களை வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி வேறு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு சாதகமாகவே அது நம்மளுக்கு திரும்பி வரும். ஒருவேளை நம்ம அடுத்தவங்க மேலே ஒரு கெடுதலான எண்ணங்களை வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்கி வேறு ஏதாவது ஒரு வகையில் நமக்கே வந்து ஆபத்தாக வந்து முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். இந்த கதையில் மன்னன் அந்த கடைக்காரன் மேலேயும் கடைக்காரன் மன்னன் மேலேயும் வச்சுருந்த எதிர்மறை அதிர்வுகள் கூட நடுவில் இருந்த நல்ல ஒரு மனுஷனான மந்திரியால் சரியாயிடுச்சு. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம மற்றவங்க மேலே வச்சுருக்கிற ஒரு எதிர்மறையான எண்ணங்கள்னால நமக்கு எந்த விதமான நல்ல விஷயமும் நடக்க போகிறது கிடையாது. நம்மளுக்கே அது ஏதாவது ஒரு வகையில் திரும்பி தாக்க தான் செய்யும். ஸோ நல்ல விதமான எண்ணங்களை மற்றவங்க மேலே வச்சுட்டு எதிர்மறையான எண்ணங்களை கூடுமான வரை நம்ம தவிர்த்துக்கிறது நம்மளோட முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். மேலும் இதுபோல் பயனுள்ள தகவல்களுக்கு மீண்டும் பேசலாம். நன்றி.